தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே ஸ்டாலின் பாரதி. அன்பானவர், அடங்காதவர், அறிவானவர் சீமான். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். வாங்க காணொலியில போகலாம். அன்பானவர், நீங்க எந்த ஊடகத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் எந்த ஊடகவியலாளர்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்தந்த கேள்வி இந்தந்த அரசியல் தலைவர்கிட்ட இந்த முறையில கேட்கணும் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. குறிப்பா சீமான் அவர்களிடம் நிறைய கேள்வி கேட்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா வைகோ அவர்கள், ஐயா அண்ணாமலை அவர்கள், இப்போ வந்திருக்க ஐயா நாகே நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஏன் விஜய் அவர்கள், அவர் இன்டர்வியூ சந்திச்சதில்லை அதோட செய்தியாளர்களை. இவங்க நாலு பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க கிட்ட இந்தந்த கேள்வி தான் கேட்கணும் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. சில கேள்விகள் அதில் கேட்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் என்ன கேள்வி வேணால் கேட்கலாம், இதுதான் கேட்கணும் அதுதான் கேட்கணுன்ற பயம் யாருக்குமே தேவையில்லை. யார் என்ன கேள்வி வேணால் கேட்கலாம். நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா பதில் தருவார். அதுக்கும் மேலே போச்சுன்னா ஏதாவது கேள்விகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போவார். எது கேள்வினா போப்பா அப்படின்னு இப்படி கையில தட்டி கொடுத்துட்டு போப்பா போப்பா அப்படின்னாரு. அப்புறம் என்ன சொல்றேன், போ பார்த்துக்கலாம் வா, அடுத்த தடவை வா, என்ன பதில் சொல்லாம போகிறேன் அப்படின்னு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி கேட்டால் திருப்பி அவர் கேள்வி கேட்பாரு. நான் நான் சொல் இவ்வளோ நேரம் என்ன கேட்கல, நான் கேட்கணும் நீ சொல்லு பா பதில் சொல்லு பார்ப்போம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புவார். ஒரு ஒரு அன்பான. அதே போல் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்க பல பேரும் தெரியும். ஒருத்தர் வந்து புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு போனால் எல்லா அரசியல் தலைவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இப்படி நின்று யாரோ ஏதோ எடுக்க வந்தாங்க, புகைப்படம் எடுக்க வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஐயா சீமான் அவர்கள்கிட்ட பிடிச்ச பழக்கம் என்ன அப்படின்னா, யார் புகைப்படம் எடுக்க போனாலும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு நம்ம தூரத்தில் இருந்தா கூட என்னடா என்னடா வா வா புகைப்படம் எடுக்கணுமா வா வா அப்படின்னு கூப்பிடுவாரு. அவரே போனோம்னா கட்டி பிடிச்சி கையை பிடிச்சி ரொம்ப ஏங்க அவருடைய உறவினர் என்ன அப்படின்னு சொல்ற அளவுக்கு புகைப்படம் எடுப்பாரு. நம்ம கூட சில இடத்துல ஒட்டி வச்சிருவோம். அண்ணன் கூட எடுத்த படத்தை கீழே உட்காந்துருப்போம். நான் என்ன என் தம்பி கட்டி பிடிச்சிட்டு அப்படியே இருப்பாரு. அப்படி பார்க்கும்போது ஆடு சீமான் கூட சீமான் கூட ரொம்ப பழக்கமானவங்க சொல்றது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு பார்க்குறவங்களுக்கு உறவை ஏற்படுத்தி இவருக்கும் சீமான் அவர்களுக்கும் ரொம்ப நல்ல உறவு இருக்கு போல இருக்கு அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவார்ந்த ஒரு புகைப்படத்தை ஒவ்வொருத்தரும் எடுத்து கொடுப்பாரு. யார் எவ்வளோ புகைப்படம் எடுக்க வந்தாலும் சலிச்சிக்கவே மாட்டார். வாப்பா எடுத்துக்கலாம், ஒவ்வொருத்தரும் தான் உன் பேர் என்ன, என்ன மங்கலாம், எங்கே இருக்க அப்படிங்கிறத விரிவாக கேட்டுக்குவார். அடுத்து அறிவார். நீங்கள் எந்த நேரத்தில் எந்த பத்திரிகையால எந்த கேள்விகளை கேட்டாலும் அத்தனை கேள்விகளையும் பதில் சொல்ற ஒரே ஆள் சீமான் மட்டும். நீங்கள் பல அரசியல் தலைவர்களை பார்க்கலாம், ஒரு சில கேள்விகள் சொல்லுவாங்க, இவங்க கேட்பாங்க, ஆ இல்லை போதும் போதும் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சீமான் ஒருத்தர் மட்டும் தான் தமிழ்நாட்டிலே நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் அறிவுபூர்வமாக பதில் சொல்றார். சிலர் நினச்சிப்பாங்க நம்ம ரொம்ப இன்டெலிஜென்சி அதை நினச்சிக்கிட்டு கேட்குற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் அந்தந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி அடுத்த இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லி அப்படின்னு பல விடயங்களை மிக அறிவாக பொறுமையாக திறமையானவர் கையாண்டவர் சீமான் மட்டும்.
நீ பார்த்துருப்போம், ஆறு மாத மாநாடு பார்த்துருப்போம். அதில் பேசுறதாகட்டும், வரும் ம மூணாம் தேதி ஆறு மாடுகளை மேய்க்க போறாரு அதுவாகட்டும், மரங்கள் மாநாடாக இருக்கட்டும், இது போன்ற ஒவ்வொரு மாநாடையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அறிவார்ந்த அறிவார்ந்த தகவல்களை மட்டுமே மக்களிடையே கொண்டு செல்லும் ஒரே நோக்கத்துக்காக ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம், கூட்டங்கள், மாநாடுகள் போடுனா அது நாம் தமிழர் மட்டும்தான். அவர் தேர்தலில் இவ்வளோ நாள் நின்று தோத்தா கூட சலிக்காம அறிவார்ந்த தகவல்களை மட்டுமே மக்களிடம் கொண்டு சேர்த்தார். நம்ம கூட சில நேரத்தில் அந்த மாதிரி அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற போது என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி இல்லை அண்ணன் வந்து ஒரு வாரம் புத்தகம் படிப்பார், வெளியில வரமாட்டார்ப்பா அப்படின்னு. அந்த அளவுக்கு புத்தகங்களை விரும்பி படித்து அறிவு போல் அறிவு வைத்திருக்கக்கூடிய நம்ம முதல் முதலாக அண்ணனை சந்திக்கும் போது எப்படின்னா தொடர்ச்சியாக எல்லாம் சொல்லுவாங்க, என்ன அண்ணன் என்னப்பா ஊரு இவ்வளோ நேரம் பேசியிருந்தாரு, நீ எல்லாம் உக்காந்துட்டு இருக்கோம், உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே எங்ககிட்ட என்கிட்டயும் என் தம்பிக்கிட்டையும் பேசுகிறாரு, பேசிக்கிட்டே இருக்கார், தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கார். அப்போ கூட்டத்துலேருந்து சாட்டை துரைமுருகன் வந்து நான் இந்த மாதிரி பசிக்கு நேரம் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதில் ஒரு முனிவர் இருந்தார் குருகுல கல்வியில். அதில் வந்து வேப்ப எண்ணெய் தான் தாளிப்பாங்க, குழம்பு தாளிப்பாங்க. இவ்வளோ அந்த நாள் அவ்வளோ நாள் அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு வேப்ப எண்ணெய் கசப்பு தெரியல. ஒரு நாள் ஒரு பையன் கேட்டாங்கன்னா, என்ன குழம்பு கசக்குது அப்படின்னு கேட்டப்ப, உன் கல்வி முடிஞ்சிருச்சு எழுந்திரிச்சு போயிட்டு உனக்கு படி மேலே ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போன்ற கதைகளை சொல்லி அறிவார்ந்த தகவல்கள் மட்டுமே கொடுக்குறாரு. நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்கனாலும் தெரியும், ஒரு அறிவார்ந்த மனிதர் என்பதை தன்னுடைய பேச்சில் மீண்டும் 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 நிரூபிப்பவர் சீமான் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சீமான் அவர்கள் பேசுகிறாரு அப்படின்னா ஒட்டுமொத்த கூட்டமும் திரண்டு வந்து ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகளை பார்க்கலாம், அதில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்க்கலாம். ஐயோ தலைவர் பேசுகிறாரு அப்படின்னா எல்லாரும் திரண்டு ஓடுவாங்க, தெரிச்சு ஓடுவாங்க. எப்படி ஓடுவாங்க, எங்கே ஓடுவாங்கன்னு தெரியாது, தெரிச்சிருவாங்க. ஆனால் சீமான் ஒருத்தர் தமிழ்நாட்டில் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் போதும், எந்த எவ்வளோன்னு இருந்தாலும் அங்கே கூட்டம் சாரை சாரையா சாரை சாரையா சாரை சாரையா திரண்டு வந்துட்டே தான் இருக்கும். ஆளுக்கு நூறுரூவா அப்படின்னு வாங்கினா கூட நம்ம திருநெல்வேலி திமுக போல அதிக அதிகமாக லட்ச லட்சமாக வாங்கினா அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் பெருகி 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 வரும். காரணம் அறிவு, பேச்சு, வேறு எதுவுமே இல்லை. அவர் பேசக்கூடிய அந்த பேச்சாற்றலும் அந்த அறிவும் எல்லாருக்கும் பா what a man அப்படின்னு இங்கிலீஷ்ல, பா என்ன அறிவுல என்ன மனுஷன் அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி என்ன மனுஷன் அப்படின்ற அளவுக்கு அவர் பேச்சு நம்மளுக்கு வியப்ப தரக்கூடிய. இது மட்டும் இல்லை, எதிர்கட்சிக்காரங்க சில பேர் இருக்காங்களே, நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்கட்சிக்காரங்க, சில கட்சி வேற்று கட்சியில் உறுப்பினராக இருப்பாங்க. அவங்க கூட சீமான் எங்கேயா பேசுறாரு, ஏரியாவில் பேசுறாரு அப்படின்னா உடனே வந்து பார்ப்பாங்க.
நம்மகிட்டே வந்து கருத்து சொல்லுவாங்க, என்ன பண்ணுறது, என்ன பேசுற ஐயா, என்ன பேச்சு, அடிச்சு தூக்கிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாம் உருவாங்கிட்டு நம்மகிட்ட விவாதம் பண்ற அளவுக்கு அவங்க கிட்ட அந்த கருத்து அறிவு தெரிவுங்கிறது இருக்கணும். அப்போ சீமான் அவர்கள் எளிமையா அறிவா மக்கள் கிட்ட கருத்தை எவ்வளோ வேகமா கொண்டு போய் சேர்க்கிறாருங்கிறத தமிழ்நாடு மக்கள் இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அடுத்து அடங்காதவன் சீமான். இன்னைக்கு இவ்வளவு ஊடகங்களை பார்த்துருக்கோம், இவ்வளோ கருத்து திணிப்புகளை பார்த்துருக்கோம், எவ்வளோ பொய்களையும் புரட்டுகளையும் பார்த்துருக்கோம். அதிமுக கிட்ட சீமான் அவ்வளோ பணம் வாங்கிட்டாரு, விஜய் அவர்கள்கிட்ட சீமான் இவ்வளோ பணம் வாங்கிட்டாரு, திமுக கிட்ட சீமான் விஜயை ஒழிக்கிறேன் இவ்வளோ பணம் வாங்கிட்டாரு. தொடர்ச்சியான மிரட்டல்களும் தொடர்ச்சியான பொய்களும் உருட்டுகளும் தான் சீமான் மேல வந்ததே தவிர உண்மை என்னைக்குமே சீமான் சீமான் மேல வந்ததே இல்லை. சீமான் ஐயா மேல சொன்னதே இல்லை. நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஐயா சீமான் அவர்கள் பேச்சாற்றலா தனி ஒரு மனிதனாக சுமந்து கொண்டு செல்கிறார் என்பது என்னைக்குமே வந்தது, என்னைக்குமே வந்தது. ஆனா உண்மை அதுதான். இவ்வளவு பேர் இவ்வளவு அழுத்தம் கொடுத்தோம், ஒரு தனி மனிதனாக எவனுக்கும் அடங்காம அஞ்சாம போயிட்டு இருக்க ஒரே மனிதன் தமிழ்நாட்டுல சீமான். சமீபம் நம்ம நிறைய காணொலி பார்த்துருக்கோம். டேய் சொல்லுவா ஐயா சீமான் சொல்றாரு, டேய் இதை பார்த்துக்க, தத்துவம் இல்லாத ஒரு கூட்டத்துக்கும் உயர்ந்த கொள்கைகளின் தத்துவத்தையும் கொண்ட ஒரு மாபெரும் அரசியல் கூட்டத்திற்கும் தான் இந்த போர் சண்டை, போய் போடுறா, போர் செய்டா, சண்டை போடுறா அப்படின்னு ஐயா சீமான் அவர்கள் ஒரு எழுச்சியான பேச்சு பேசுகிறார். யாருக்காகவும் எதற்காகவும் அடங்காத ஒரு மனிதர் சீமான். நீங்க பார்த்துக்கலாம், சமூக வலைதளங்கள்ல பாருங்க, சீமான் அவர்கள் தொடர்ச்சியா ட்ரோல் செஞ்சும் பலவகையான பேச்சுகளை அவதூறுகளாக பேசியும் யாருக்காகவும் எதற்காகவும் பின்வாங்காத ஒரே மனிதர் சீமான் தான். நம்ம சமூக வலைதளங்கள் புரட்டினாங்களே தெரியும், சீமான் அவர்களை பல வகையில வந்து பெண்களை வச்சு கலாய்க்கிறதும், அவருடைய நடவடிக்கைகளை வச்சு கலாய்க்கிறதும், அவருடைய பேச்சை வச்சு கலாய்க்கிறதும், அந்த அறிவு ஆழம் இல்லாதவர்கள் அவர் பேச்சை கண்டிப்பாக கலாய்ச்சி தான் ஆகணும். ஒரு பச்சோந்தி பேசி சீமான் வந்து ஒரு பச்சோந்தி, இன்னைக்கு இப்படி பேசுவார், நாளைக்கு எப்படி பேசுவார் அப்படின்னு. அந்த பச்சோந்தி நீ நான் சொல்றேன் ஐயா பச்சோந்தி அவர்களே, அக்கா பச்சோந்தி அவர்களே, இந்த பச்சோந்திகள் அனைத்தும் தமிழ் தேசத்துக்கு தான் வந்தாகணும். ஏன்னா நாளைய தமிழ் மக்களை மீட்க போற ஒரே அரசியல் வழி தமிழ் தேசியம் மட்டும்தான். வேற எந்த அரசியல் வழியும் எந்த கொள்கையிலும் கோட்பாடும் தமிழரை காப்பாற்றே காப்பாற்றாது. தமிழ் தேசியம் ஒன்றுதான் காப்பாற்றும். அந்த பச்சோந்திகள் அனைத்தும் தமிழ் தேசியத்திற்கு வரும். எனவே அனைத்து பச்சோந்திகளுக்கும் வாழ்த்துக்கள், அனைத்து பச்சோந்திகளுக்கும் வாழ்த்துக்கள். இது போன்ற பல வகையான சூழலில் சீமான் சென்றும் அடங்காத ஒரே மனிதன் சீமான். இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, ஆ நாம் தமிழர் வந்து நீங்கள் ஒரு ஆறுலேருந்து எட்டுலேருந்து தான் எடுத்துக்க முடியும். அது வந்து ஒரு பெரிய நீங்கள் முனையாக கருத முடியாது. நீங்கள் இவ்வளோ சொல்லியும் எவ்வளோ சொல்லி வெறுப்பாகாமல் போயிட்டே இருக்கு. ஒன்னாச்சு, ஒன்னுலேருந்து மூணாச்சு, மூணுலேருந்து ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டுல வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது. அப்போ அந்த மனிதனுக்கும் அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ தில் இருக்கும், எவ்வளோ துணிவு இருக்கும், இரும்பை விட இதயமான ஒரு ஆழமான உறுதியுடைய இதயம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ போராடி இருந்திருக்கும். சமீபமாக நான் ஒரு காணொலி பார்த்தேன், அதில் சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாட்டிலே அதிகமாக கைதான கைதான ஒரு அரசியல் தலைவர் சீமான் மட்டும்தான். அப்போ எவ்வளோ தூரம் யாருக்கும் அடங்காம போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆளுங்கட்சிக்கு எனக்கு எதிர்த்து பேசுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விடயமா இருக்குது. பல பேருக்கு பல மிரட்டல்கள் வருது, எனக்கே பல மிரட்டல்கள் வருது. ஆனால் அவ்வளோ மிரட்டல், இந்த சின்ன சின்ன மிரட்டல்களுக்கே அஞ்சாம போகிறது பெரிய விஷயம். ஆனால் ஏன் நான் ஒரு இதுவான ஒரு கட்சியில் ஒரு சின்ன தூண் கூட கிடையாது, ஒரு செங்கல் கூட கிடையாது, ஒரு சின்ன கல், எனக்கே மிரட்டல் வருது. நான் அந்த கட்சியை தூண்களா தூக்கி பெரிய அளவில் நிற்க வைக்கும். ஐயா சீமான் அவர்களுக்கு எவ்வளோ நெருக்கடிகள் இருக்கும், எவ்வளோ மிரட்டல்கள் இருக்கும். ஆனால் அதை எதையுமே கண்டுக்காம தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரே பேசக்கூடிய ஒரே தலைவர் சீமான் மட்டும். நீங்கள் மீனவர் பிரச்சனையாகட்டும், நம்ம மீனவர்கள் சுட்டு போடுறாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடிதமே எழுதுவார் தவிர பேச மாட்டாங்க. ஐயா விஜய் வந்து வாடகைக்கு குத்தகை கேட்டுங்களேன், நம்ம நலம் தானே அது, நம்ம நலத்தை எதுக்குப்பா குத்தகை எடுக்கிறோம், குத்தகை எடுத்துங்க சரியா போயிடும் மீனவர் பிரச்சனை இருந்தது. ஆனால் அறிவா சிந்திக்கக்கூடிய ஒரே மனிதன் சீமான். நீ நீ சொல்லு, நான் எம்பி தைரியமானவனா இருந்தா நாற்பது எம்பியில ரிசைன் பண்ணுவேன் வெப்பேன் சொல்லு, அவன் அடுத்த நிமிடம் பயப்படுறானா இல்லையா பாரு, நம்ம மீனவர்களுக்கு தடை போடுறானா இல்லையா பாரு, இலங்கை மீனவர்களுக்கு. அது மாதிரி அறிவான ஆற்றலான அடங்காத ஒரே ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர் சீமான் மட்டும், வேற யாருமே இல்லை. நம்ம அன்பானவன் அடக்கமானவன் போடுறோம், அது வந்து மரியாதை குறைவா இல்லை, வரு அன்பானவர் அடக்கமானவன் தான் போடணும். ஆனால் வரா முருகா அப்படின்ற ஒரு அன்புல சொல்றோம் இல்லையா, அந்த அன்பு கடந்த அளவு கடந்த அன்பு தான் அன்பானவர் அடங்காதவன் சீமான் அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் எந்த மிரட்டல்களுக்கும் எதுக்குமே அஞ்சாம போயிட்டு ஒரே அரசியல் தலைவன் சீமான் மட்டும்தான். அது மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். நான் மீண்டும் சொல்றேன், அனைத்து பச்சோந்திகளுக்கும் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.